உடஞ்ச பாத்திரம் எடுத்துக்கிட்டேன், எங்கிட்ட உடஞ்சி தான் இருக்குது. இப்போ இதில் வந்து தேங்காய் பாறை மீனோட தலையும் வாலும் இருக்குது, இதை இதில் சேர்த்துக்கலாம். சரியா? அப்புறம் வந்து தாளிக்க போகிறதுல கடைசியாக தான் தாளிக்க போகிறேன். இந்த குட்டி சட்டியில் தான் வைக்க போகிறேன். இதில் வந்து தக்காளி, பச்சை மிளகாய் கீத்து போட்டு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய், வெங்காயம் இதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட தேங்காய், சீரகம், மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டிருக்கேன், இதையும் இது கூட ஊற்றிக்கலாம். அப்புறம் இது கூட தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். புளி உங்களுக்கு தேவைக்கு தகுந்த, ஏன்னா ஆல்ரெடி புளி போட்டிருக்கோம், அதனால கொஞ்சமாக புளி ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் முக்கியமான விஷயம் குழம்பு மிளகாத்தூள். இவ்வளோதான் இதில் சேர்க்க தேவையானது. பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன், அதனால் ஒரு 3 ஸ்பூன். இதை அப்படியே அடுப்பில் ஏற்ற வேண்டிதான். கொஞ்சமாக இதில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
பரவாயில்ல, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டேன். அப்புறம் நானும் ட்ரை பண்ணலாம்.
இதை வந்து இப்படியே தூக்கி அடுப்பில் சிம்மில் வச்சிட வேண்டியதான். கலந்து விடுவோம், அடுப்பில் வச்சுட்டு கலந்து விடுவோம். மீன் அடியில் போட்டாச்சு இல்லையா? இப்போ இது போட்டாச்சு. தண்ணி தேவையில்லை, ஏன்னா இது எல்லாமே தண்ணி விடும். புளி தண்ணி ஊற்றிருக்கோம், தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கோம். இப்போ இதை அப்படியே சிம்மில் கலந்து கொதிச்சிரும். மூடி வச்சிடலாமா? அவ்வளோதான். கொஞ்ச நேரம் கழிச்சு என்னாச்சுன்னு பார்ப்போம். இப்போ இந்த சட்டியில் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க, நல்லாவே வெந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றணும் இல்லையா, அது மட்டும் மேலே நிற்கிது. இங்கே பாருங்க, நல்லா தலை மணமாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகும் வெந்தயமும் போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் ஊற்றினோம்னா சூப்பரான ஒரு சிம்பிளான மண் சட்டி மீன் குழம்பு ரெடி. நீங்கள் தாளிக்கிறதுனா கூட தாளிக்கலாம், வேணான்னா கூட விட்டுறலாம். இப்போ வந்து சூப்பராக மீன் குழம்பு ரெடி. ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் அப்படியே பச்சையாகவே அரிஞ்சு போட்டு அடுப்பில் வச்சு சிம்மில் கொதிக்க வச்சுட்டு தாளிச்சிங்கன்னா குழம்பு சூப்பராக இருக்கும்.